ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand.
சொந்த மண்ணில் டெஸ்ட் தொடரில் இந்திய அணியை தென் ஆப்பிரிக்க அணி ஒயிட் வாஷ் செய்து சாதனை படைத்துள்ளதை தொடர்ந்து இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் பதவி விலகுவாரா என்ற கேள்விகள் எழுந்துள்ள நிலையில் அதற்கு அவரே பதிலளித்துள்ளார். இந்திய அணியை 2 டெஸ்ட் போட்டிகளிலும் வீழ்த்தி 25 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவில் டெஸ்ட் தொடரை வென்று வரலாற்று சாதனை படைத்துள்ளது தென் ஆப்பிரிக்க அணி. இதற்கு முன்பு கம்பீர் தலைமையில் இந்திய அணியை சொந்த மண்ணில் நியூசிலாந்து அணியும் ஒயிட் வாஷ் செய்திருந்தது. அதோடு கௌதம் கம்பீர் தலைமையில் எதிர்கொண்ட 19 டெஸ்ட் போட்டிகளில் 10 போட்டிகளில் இந்திய அணி தோல்வியை தழுவியது. இந்த தொடர் தோல்விகளால் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது டெஸ்ட் போட்டிகளில் இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளராக கௌதம் கம்பீர் நீடிப்பாரா என்ற கேள்வி முன்வைக்கப்பட்டது. இதற்கு பதிலளித்த கௌதம் கம்பீர் இதை பற்றி BCCI தான் முடிவெடுக்க வேண்டும் என்றும் கிரிக்கெட் தான் முக்கியமே தவிர தான் அல்ல என்றும் கூறியிருக்கிறார். அதே வேளையில் தனது பயிற்சியின் கீழ்தான் இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரை இந்தியா டிரா செய்ததாகவும் சாம்பியன்ஸ் டிராபி, ஆசிய கோப்பை ஆகியவற்றை வென்றதாகவும் கம்பீர் தெரிவித்துள்ளார். தோல்விக்கு ஒரு தனிநபர் மட்டும் பொறுப்பல்ல, எல்லோரும் பொறுப்பு என்று தெரிவித்துள்ள கம்பீர், ஆனால் தவறு என்னிடம் இருந்தே தொடங்குகிறது. இதுவரை தோல்விக்கு தனிப்பட்ட நபர்களை நான் குற்றம் சாட்டியதில்லை, எதிர்காலத்திலும் குற்றம் சாட்ட மாட்டேன் என்றும் கூறியுள்ளார்.
தென்னாப்பிரிக்காவிற்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் படுதோல்வி அடைந்த இந்தியா டெஸ்ட் தொடரை முழுமையாக இழந்து சொந்த மண்ணில் ஒயிட் வாஷ் ஆனது. அசாம் மாநிலம் கவுகாத்தியில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதல் இன்னிங்ஸில் தென்னாப்பிரிக்கா 489 ரன்களை குவித்தது. தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட தென்னாப்பிரிக்க வீரர் செனூரன் முத்துசாமி சதம் விளாசினார். தொடர்ந்து முதல் இன்னிங்ஸில் ஆடிய இந்தியா தென்னாப்பிரிக்க பவுலர்களை எதிர்கொள்ள முடியாமல் 201 ரன்களுக்கு ஆட்டமிழந்தது. யான்சன் 6 விக்கெட்டுகளையும் ஹார்மர் 3 விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர். முதல் இன்னிங்ஸில் 288 ரன்கள் முன்னிலை பெற்ற தென்னாப்பிரிக்கா இரண்டாவது இன்னிங்ஸிலும் அபார ஆட்டத்தை வெளிப்படுத்தி 5 விக்கெட் இழப்புக்கு 260 ரன்கள் எடுத்து டிக்ளேர் செய்தது. இந்தியாவுக்கு 549 ரன்கள் என்ற இமாலய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. கைவசம் 8 விக்கெட்டுகளுடன் கடைசி நாள் ஆட்டத்தை தொடங்கிய இந்தியா அடுத்தடுத்து விக்கெட்டுகளை பறிகொடுத்தது. ஹார்மர் 6 விக்கெட்டுகளை வீழ்த்த வெறும் 140 ரன்களுக்கு இந்தியா சுருண்டது. போட்டியில் 408 ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்ற டெம்பா பவுமா தலைமையிலான தென்னாப்பிரிக்கா 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரை முழுமையாக வென்றது. சுமார் 25 ஆண்டுகளுக்கு பிறகு தென்னாப்பிரிக்க அணி இந்தியாவில் டெஸ்ட் தொடரை வென்று வரலாறு படைத்துள்ளது. சொந்த மண்ணில் இந்தியா மீண்டும் ஒயிட் வாஷ் ஆகியிருப்பதால் ரசிகர்கள் மிகவும் அதிருப்தி அடைந்துள்ளனர்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand.